அவதூறுக்கு உள்ளாக்கிய ஒரு புத்தகம் வந்து the worship of false goddess. எந்த தரப்பை நீங்க சொல்றீங்களோ, இன்னைக்கு பாத்தீங்களா பிஜேபியே எடுத்துக்கிச்சு. அப்ப பாபா சாஹேப்கிட்ட ஒரு கொள்கை தெளிவு இல்லாதனால்தான் பிஜேபி மாதிரியான கட்சிகள் உள்வாங்க முடியுது. பெரிய நீங்க ஒரு சேரி தெருல தான் நீங்க கார்ல் மார்க்ஸை பார்க்க முடியும், சேகுவாராவை பார்க்க முடியும், பாப் மார்லேயை பார்க்க முடியும், எல்லாரையும். இஸ்லாமியர்கள் உரிமை பாராளுமன்றத்தில் ஒலிக்க விடாமல் தடுப்பது. அதை எப்படி தடுக்கிறது? உங்க பிரதிநிதித்துவத்தை இல்லாம பாத்துக்கணும். இந்தியாவுல மனிதர்கள்னு யாருமே இல்லையே. நீங்க முஸ்லீம், நான் ஒரு சமூகத்தோட பிரதிநிதி. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் சூத்திரர், ஒருத்தர் பிராமணர், ஒருத்தர் சத்திரியர், ஒருத்தர் பஞ்சமர்.
இந்தியால மட்டும்தான் இந்த நிலைமை.
ஆமா, இந்தியர்கள் யாருங்க? ஏஆர் ரகுமான் லேட்டா தொழுகைக்கு வந்தாருன்னா கடைசி ரோல தான் நிக்கணும். நான் பார்த்திருக்கேன், அவர் அங்க ஒரு தொழுகைக்கு நடு ரோட்ல நின்று தொழுகை பண்ணிட்டு போயிருக்கிறார். ஒரு தூணு ஏண்டா நீ வந்து கார்த்திகை தீபத்துக்கு எங்களை ஏத்த விடலன்னு பொய் சொல்றாங்க. கோவிலுக்கு அப்படியே பேரலா இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய தூணில் மிக பிரகாசமாக எரிந்தது. எரிந்ததா? ஆனா என்ன வெளில சொன்னாங்க? ஏத்தல. இத பாக்குற ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு என்ன தோணும்?
THP நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான அடையாளம். இன்னைக்கும் உலக அளவுல இந்தியாவுடைய அடையாளமாக, கண்ணியமான ஒரு நேர்மையான ஒரு சட்ட அடையாளமாக அம்பேத்கர் அவர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னி வரைக்கும் அம்பேத்கர் அவர்களை பத்தி சர்ச்சையான கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துக்கள், நேர்மறையான கருத்துக்கள் அப்படின்னு அது எப்பவுமே அது வந்துகிட்டே தான் இருக்கு காலம் முழுக்கவே. ஆனா இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரியான கருத்துக்கள் மிக அதிகமாக பகிரப்பட்டு வர்றதை நம்ம வந்து பாக்குறோம். அப்ப அம்பேத்கர் பத்தின சில தெளிவுகளை பெறுவதற்காக நாம அம்பேத்கர் செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நம்ம வரவேற்போம். தொடர்ந்து இது சம்பந்தமா அவர்கிட்ட நம்ம பேசுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம் தோழர்.
நன்றி நன்றி.
எப்படி இருக்கீங்க?
நலம் நலம்.
இப்ப பொதுவா அம்பேத்கர் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்து அவர் மேல வைக்கப்படுது. ஒண்ணு ஆதரவான கருத்து, இன்னொன்னு எதிரான கருத்து. அதுவும் எதிர் விமர்சனம் வைக்கிறவங்க மிக கடுமையான முறையில் அவரை எதிர்க்கக்கூடிய அளவில் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆதரவா இருக்கக்கூடியவங்க அவர் மேல அதீத பக்தி கொண்டவர்களா இருக்கிற மாதிரி காட்டப்படுது. என்ன காரணம்? ஏன் இந்த அளவுக்கு? ஒண்ணு ரொம்ப அன்பா இருக்கிறாங்க, இல்லைன்னா அவர் மேல ரொம்ப விரோதத்தோட இருக்கிறாங்க. என்ன காரணம்?
இல்ல, பாபா சாஹேப் பொறுத்த மட்டும் நீங்க உலகத்துல வந்து இந்தியாவுல அதிகமா அவதூறுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு தலைவர்கள பட்டியலிட்டீங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து முதன்மையா நிற்பார்.
நீங்க எந்த பிஜேபி வந்து அவரை ரொம்ப கொண்டாடுதோ அந்த பிஜேபியினுடைய திங்க் டேங்கா இருக்கக்கூடிய அருண் ஷோரி வந்து ஒரு புத்தகம் எழுதினாரு, the worship of false goddess. ரொம்ப இழிவு செய்யப்பட்ட ஒரு புத்தகம். பாபா சாஹேப் அவர்கள் மிக அவதூறுக்கு உள்ளாக்கிய ஒரு புத்தகம் வந்து the worship of false goddess. எந்த தரப்பை நீங்க சொல்றீங்களோ, இன்னைக்கு பாத்தீங்களா பிஜேபியே எடுத்துக்கிச்சு. அப்ப பாபா சாஹேப் கிட்ட ஒரு கொள்கை தெளிவு இல்லாதனாலதான் பிஜேபி மாதிரியான கட்சிகள் உள்வாங்க முடியுது. பெரியார் கிட்ட அந்த இது இல்லை, அதனாலதான் பெரியாரை வந்து டச் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபியினோட திங்க் டேங்கா இருக்கக்கூடிய அருண் ஷோரி தான் வந்து த வர்ஷிப் ஆஃப் ஃபால்ஸ் காடஸ்ன்னு எழுதுனாங்க. வேற யாரும் அந்த மாதிரி பெரியாருக்கு அந்த மாதிரி புக் அவங்க எழுதல. ஃபால்ஸ் காடஸ்ன்னு எழுதினார். நீங்க இந்த ஏன் இவ்வளவு ஒரு அளவுக்கு மீறி ஆதரவு, அளவுக்கு மீறி எதிர்ப்பு ஏன் இருக்கு? அளவுக்கு மீறி எதிர்ப்பு இருப்பதற்கான காரணம், பாபா சாஹேப்பை எதிர்ப்பது என்பது பாபா சாஹேப்பை மட்டும் எதிர்ப்பதில்ல, சாதி ஒழிப்பை எதிர்ப்பதற்கு ஒப்பானது. நீங்க பாபா சாஹேப்பை எதிர்ப்பதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் ஒரு தனிநபர் இல்ல. இப்ப என்ன எதிர்க்கிறீங்கன்னா நான் ஒரு தனிநபர். இப்ப உங்க வீடு இருக்கு, உங்க வீட்டுல உங்க மனைவி உங்களை எதிர்க்கிறாங்கன்னா அது வேற, நீங்க உங்க மனைவி எதிர்க்கிறீங்கன்னா அது பிரச்சனைகளை உள்ளடக்கியது. ஆனா நீங்க பாபா சாஹேப் என்பவர் ஒரு தனி மனிதர் இல்ல, அவர் ஒரு தத்துவத்தின் குறியீடு. அது என்னங்க தத்துவம்? இந்திய அரசமைப்பு சட்டம் தாக்கல் செய்யப்படும் போது லா டேன்னு சொல்லுவாங்க, லா டே ஸ்பீச்னு. நவம்பர் 26 1949 ஒரு முக்கியமான உரை, நம்ம எல்லாருமே அதை அவசியம் படிக்கணும். அதுல வந்து அவரு இந்திய அரசமைப்பு சட்டத்தை தாக்கல் செஞ்சுட்டு அவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்வார். நாம் இன்றைக்கு ஒரு விந்தையான ஒரு உலகத்துக்குள் நுழைகிறோம். இங்க அரசியல் ரீதியாக ஒரு மனிதனுக்கு உருவாக்கு என்ற சமநிலையை நாம் அடைந்து விட்டோம். ஆனால் சமூக ரீதியாக நாம் ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு என்ற இதுவே நம்ம அடையல. அரசியல் ஜனநாயகத்தின்படி நாம் சரியா இருக்கோம், சமூக ஜனநாயகப்படி நாம் சரியில்லை. இந்த சமூக ஜனநாயகம், சோசியல் டெமோக்ரஸி இருக்குன்னு பாத்தீங்களா, அதுதான் பாபா சாஹேப். அந்த சோசியல் டெமோக்ரஸியோட குறியீடு தான் பாபா சாஹேப். இப்ப சோசியல் டெமோக்ரஸியை எப்படி மறுக்கணும்? சோசியல் டெமோக்ரஸியை மறுக்கணும்னா நீங்க பாபா சாஹேப்பை மறுக்கணும், எதிர்க்கணும். அவர் சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்லணும், அவருடைய மதமாற்ற கொள்கையை தப்புன்னு சொல்லணும், அவருடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், பொலிட்டிக்கல் டெமோக்ரஸில சோசியல் ஸ்ட்ரக்சரை கவனப்படுத்தி ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு விரும்பினார். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? பொலிட்டிக்கல் டெமோக்ரஸில, அரசியல் ஜனநாயகத்தில் இந்த சமூக அமைப்பு என்ன விளைவை உண்டாக்கியிருக்கோ அதை மனதில் வைத்துக் கொண்டு அரசியல் ஜனநாயகத்தில் பிரதிநிதித்துவத்தை நாம் கோர வேண்டும், அளிக்க வேண்டும். அப்ப இதை நீங்க வந்து மறுக்கணும். அப்ப அதை இதை நீங்க டைரக்டா மறுக்க முடியாது. இதை தப்புன்னு எப்படி சொல்றது? பாபா சாஹேப் ஒரு முட்டாள். பாபா சாஹேப் வந்து ஒரு இப்ப என்ன பண்ணுவாங்க, ரெண்டு விதமா பண்ணுவாங்க. ஒண்ணு, அவரை வந்து அவர் பேசின இடதுசாரிகள் ஒரு பக்கம் வந்து அவர் வேற ரீதியான அவதூறுக்குள்ளாக்குவாங்க. இன்னைக்கு இடதுசாரிகள் மத்தியில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ரெட் ஸ்டார், சிபிஎம்எல் ரெட் ஸ்டார்லாம் இப்ப முன்ன இருந்த நிலைப்பாடெல்லாம் நிறைய மாத்திட்டாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் மாத்திட்டாங்க.
ஆனாலும் சிறு சிறு குழுக்களா நிறைய அவதூறுகளுக்கு உள்ளாகிட்டு வருது.
ம்.
சோ இந்த தத்துவத்தை மறுப்பதற்கு, அந்த சாதிய ஒழிப்பை எதிர்ப்பதற்கு அவங்களுக்கு அம்பேத்கரை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
அதனால இந்த இது நடக்கும். நீங்க ஆதரவுன்னு பாத்தீங்கன்னா அது இருக்கதானே செய்யும். இப்ப இன்னைக்கு நான் இருக்கிறேன், என் சட்டையில இந்த பேனா இருக்கு, நான் உங்களோட உட்காந்து சமமா பேசுறேன். இன்னைக்கு நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கிறேன். இன்னைக்கு என்னால வந்து தைரியமா பேச முடியுது. இன்னைக்கு சமத்துவத்துக்காக நான் கேள்வி எழுப்ப முடியுது. இந்த உரிமையை எனக்கு கொடுத்தது யார்?
ம்.
இன்னைக்கு என்ன ஒரு மனிதனா என்ன நடமாட வச்சது யார் அப்படின்னும் போது எனக்கு அவர் மேல வந்து ஒரு பற்றுறுதி இருக்கதானே செய்யும்.
ம். ம்.
அவரை கடவுளா பார்க்க கூடாதுன்றதுல அதுல மாற்றுக்கருத்துல அதான் பாபா சாஹேப்பே சொல்றாரு, என்னை வந்து கடவுளாக்காதே, என்னை ஆயுதமாக்கி போராடுன்ற. அதெல்லாம் சரிதான். ஆனால் அவர் மீது இருக்கக்கூடிய பற்றை வந்து அது வெறுமனே வந்து சாதின்னு சொல்லிட்டு போக முடியாது. அப்ப தலித் மக்களுக்கு பெரியாரின் மீது இருக்கக்கூடிய பற்றை என்ன சொல்வீங்க? ஜோதிராவ் பூலே மேல இருக்கக்கூடிய பற்றை என்ன சொல்வீங்க? புத்தர் மேல இருக்கக்கூடிய பற்றை என்ன சொல்வீங்க?
ம்.
புத்தரும் தலித் கிடையாது, ஜோதிராவ் பூலேயும் தலித் கிடையாது, பெரியாரும் தலித் கிடையாது.
ம்.
தலித் மக்கள் யாரெல்லாம் தங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்களோ, யாரெல்லாம் தங்கள் சாதியை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் ஜனநாயகத்தை கோரினார்களோ, யாரெல்லாம் சமூக ஜனநாயகத்துக்காக பாடுபட்டார்களோ, அவர்களை எல்லாரையும் ஒரு மானசீக அடையாளங்களாக தலைவர்களாக ஏத்துக்கிட்டாங்க. நீங்க ஒரு சேரி தெருல தான் நீங்க கார்ல் மார்க்ஸை பார்க்க முடியும், சேகுவாராவை பார்க்க முடியும், பாப் மார்லேயை பார்க்க முடியும், எல்லாரையும் பார்க்க முடியும்.
ம்.
அங்க ஒமர் முக்தார் கூட இருப்பாரு.
ஆனா இவங்க அது சரி. ஆனா இவங்க எல்லாருமே இன்னமும் அந்த விளிம்பு நிலை மக்கள் புறத்திலேயே புழங்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுடைய கருத்து மேல்மட்டத்துக்கு வரவே இல்லையே.
ஏன்னா வர அதுதான் நீங்க அந்த தலைவர்களை மறுப்பது மீண்டும் அந்த பதிலுக்கு தான் நான் போறேன். தலைவர்களை மறுப்பது தலைவர்களை மறுப்பது மட்டுமல்ல, அவர்களின் தத்துவத்தை மறுப்பது.
ம். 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 ம்.
நீங்க உங்களோட பணியை நான் மறுப்பது, உங்களை மறுப்பது, நீங்கள் செய்த பணிகளை மறுப்பது.
சரி, ஓகே. ம்.
நான் உங்களை ஒரு நிகழ்ச்சி கூப்பிடாம இருக்கேன். இப்ப நீங்க அரசியல்ல இருக்கிறீங்க.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இப்ப இஸ்லாமியர்கள் வந்து அதிகாரத்துல இல்லவே இல்லை.
ம்.
நீங்க இஸ்லாமியன்றதுனால நான் சொல்றேன், இஸ்லாமியர்கள் அதிகாரத்திலே இல்லை.
ம்.
இஸ்லாமியர்களை அதிகாரத்தில் மறுப்பது, இஸ்லாமியர்கள் உரிமை பாராளுமன்றத்தில் ஒழிக்க விடாமல் தடுப்பது.
ம். ம். ம்.
அதை எப்படி தடுக்கிறது? உங்க பிரதிநிதித்துவத்தை இல்லாம பாத்துக்கணும்.
ம்.
உங்களுக்கான யார் பேசுவா? நீங்க தான் பேச முடியும்.
சரி,
எனக்காக நான் தான் பேச முடியும், உங்களுக்காக நான் பேச முடியாதுல்ல.
சரி.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, உங்க வீடு எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுல்ல.
ம். சரி, அம்பேத்கர் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சட்ட மேதையா நம்ம சொல்றோம். ஆனா அந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து அவர் தான் வரைவு செஞ்சார் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, ஆனா வரலாறுல படிக்கும் பொழுது ஏற்கனவே எழுதப்பட்ட அந்த கான்ஸ்டிடியூஷனை வந்துட்டு அவர் திருத்துற பணி தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா நம்ம படிக்கிறோம்.
சார், அதை அவரே மறுக்கலைங்க. அது பேரே டிராஃப்டிங் கமிட்டி தான், சரிங்களா? அவர் தலைவரா இருந்தது டிராஃப்டிங் கமிட்டிக்கு தான். இன்னொன்னு, இங்க இந்தியாவுல என்ன தத்துவம் இருக்கு முதல்ல?
ம்.
இங்க ஃப்ரெட்டர்னிட்டியை பௌத்தத்துல இருந்து எடுக்கிறாரு, தேவையானதை இந்திய தத்துவங்கள்ல இருந்து எடுத்துக்கிறாரு. இங்க இந்தியாவில சனாதனத்தை தவிர வேற என்ன இருக்கு? இந்தியாவில மனிதர்கள்னு யாருமே இல்லையே. நீங்க முஸ்லீம், நான் ஒரு சமூகத்தோட பிரதிநிதி. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் சூத்திரர், ஒருத்தர் பிராமணர், ஒருத்தர் சத்திரியர், ஒருத்தர் பஞ்சமர்.
இந்தியால மட்டும்தான் இந்த நிலைமை.
ஆமா, இந்தியர்கள் யார் இங்க? யார் இந்தியர்? சவுத் பாரோ குழுக்கு முன்னாடி பாபா சாஹேப் வந்து சாட்சியம் அளித்த போது அவர் சொன்னது, இங்க இந்தியர்களே இல்ல, நீ யாருக்கு இந்தியர்னு யாருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன்னு கேட்டார். இந்தியருக்குன்னு நீ ஒருத்தனுக்கு ஓட்டு கொடுத்துருக்க, அவன் இந்தியனான்னு கேட்டார். அவன் பாப்பான், அவன் வந்து சத்திரியன், அவன் வைசியன், அவன் சூத்திரன், எங்கடா எங்க பங்குன்னாரு.
சரி, இப்போ அம்பேத்கர் வந்துட்டு அவர் கூட பழகுன மக்கள் இருக்காங்கல்ல, தலைவர்கள்.
அதாவது நீங்க கேட்ட கேள்வி இது வந்து கடன் வாங்கின தத்துவம் தானே அப்படின்றீங்க. ஆமா, இங்க இல்லாத போது உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டங்கள்ல 5 ஆண்டு திட்டம் எங்க இருக்குன்னு பாக்குறாரு. அடிப்படை கடமைகளுக்கு போறாரு, கனடா போறாரு, யுஎஸ் போறாரு, ரஷ்யா போறாரு.
அதான் 60 நாடுகளுடைய தொகுப்பா தான் அது பார்க்க.
இது எல்லாம் போயிட்டு இங்க இருந்து எல்லாத்தையும் எடுக்கிறார். மனுஸ்மிருதியில இருந்து நான் என்னத்தை எடுக்க முடியும்? எல்லா மதங்களும் சட்டத்தை போதிக்குதா, சட்டத்தை வரையறுக்குதான்னு கேட்டா வரையறுக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஒரு அதிகாரத்தை தருதான்னு கேட்டா தருது. ஆனா எல்லா மத சட்டங்களையும் கடவுளுக்கு முன் எல்லாரையும் சமமா பாக்குது. இப்போ உங்க குரான் இருக்கு, அதுல சில பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மதிப்பு கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஆனா கடவுள் முன் எல்லாரும் சமம் தானே சொல்லுது.
ஆமா,
கடவுள் முன் ஒரு உலாமா வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, உலாமா கீழே. ஏஆர் ரகுமான்னு லேட்டா தொழுகைக்கு வந்தாருன்னா கடைசி ரோல தான் நிக்கணும்.
ஆமா,
நான் பார்த்திருக்கேன், அவர் அங்க ஒரு தொழுகைக்கு நடு ரோட்ல நின்னு தொழுகை பண்ணிட்டு போயிருக்கிறாரு ஒரு டைம். அப்துல் கலாமே வந்தாலும் நீ அப்படிதான் நிக்கணும். ராவுத்தர் முஸ்லீம் வந்தாலும் அப்படிதான் நிக்கணும். ஷியா சன்னி யாரா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அப்படிதான். கிரிமினல் ஜஸ்டிஸ் பொறுத்த மட்டும் குரான்ல ஷரியத் இருக்கு, பைபிள்ல ஒண்ணு சொல்லுது, கொலை பண்ணோம்னா கொலைகாரன் தான் பாக்குது. இந்த முஸ்லீம் கொலை பண்ணாருன்னா இவருக்கு அதிக தண்டனை, இன்னொரு முஸ்லீம் பண்ணாருன்னா குறைவான தண்டனைன்னு எதனா இருக்கா?
கிடையாது.
பாலியல் வன்முறைக்கு ஒரே தண்டனை தான். ஆனா மனுஸ்மிருதியில ஒரு சூத்திரனை ஒரு பாப்பான் கொலை பண்ணான்னா அவனுக்கு வேற தண்டனை. அவன் நாடு கடத்தினா போதும், முடிய வெட்டி விட்டா போதும். ஒரு சூத்திர பெண்ணா அவன் பாலியல் வன்முறை பண்ணலாம், அதுவே ஒரு சூத்திரன் பண்ணக்கூடாது. அப்ப இப்படி ஒரு இன்ஈக்குவல் ஆனா ஒரு கிரிமினல் ஜஸ்டிஸை வச்சுட்டு உன் இலக்கியத்துல இருந்து நான் என்ன எடுக்க முடியும்?
அதனாலதான் இவ்வளவு விஷயங்கள் வெளியில இருந்து வந்தது.
ஆமா, போயிருக்கிறாரு, நல்லதை தேடி தானே போயிருக்கிறாரு. இப்போ இஸ்லாம் வந்து மத மாற்றத்தை தடுக்கல, கிறித்துவம் தடுக்கல. உலகத்துல எந்த மதமும் மதம் மாற்றம் கூடாதுன்னு சொல்லல. என் மதத்தை விட்டு வெளியும் போய்க்க உள்ளேயும் வா. இப்ப நான் நாளைக்கு வந்து பௌத்தமா மாறுறேன்னா என்ன பௌத்தம் ஏத்துக்கும். நான் நாளைக்கு இஸ்லாமியானா மாறினா இஸ்லாம் ஏத்துக்கும். கிறிஸ்துவனா மாறினாலும் ஏத்துக்கும், ஜைனனா மாறினாலும் ஏத்துக்கும், XYZ என்னவா மாறினாலும் ஏத்துக்கும். இப்ப உதாரணத்துக்கு நாளைக்கு நீங்க இருக்கிறீங்க, உங்களை நான் இந்து மதத்துக்கு வாங்கன்றேன், நீங்க வரேன்னு ஒத்துக்கிட்டீங்க, நான் உங்களை எந்த சாதியில இணைப்பேன்?
அது ஒரு பிரச்சனையா இருக்குல்ல.
ஆமா, புருஷ சுத்தம் சொல்லுதுல, யாரு ஹிந்து, ஹூவேர் ஹிந்துன்றத புருஷ சுத்தம் சொல்லுது. அப்ப இந்த டெக்ஸ்ட நான் எப்படி பயன்படுத்த முடியும் என் அரசமைப்புக்கு? அப்ப இங்க இருந்து ஓனா எழுதணும்னா ஒரு ரெஃபரன்ஸோட தானேங்க எழுத முடியும். பாபா சாஹேப்பே உட்காந்து எழுதிட்டு இருக்க முடியுமா எல்லாத்தையும்? அவருடைய ஐடியாலஜி பிரியாம்பிள் இருக்கு. நேரு கொடுத்த குறிக்கோள் தீர்மானத்தை அவர் என்ஹான்ஸ் பண்றாரு. அவரு நேரு வாசிச்ச குறிக்கோள் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் தான் பிரியாம்பிளா மாறுது. நேரு பாராளுமன்றத்துல வாசிச்ச அந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் பிரியாம்பிளா மாறுது. அதுல ஃப்ரெட்டர்னிட்டி கிடையாது. பாபா சாஹேப் தான் ஃப்ரெட்டர்னிட்டியை கொண்டு வர்றாரு. அப்ப இதுதான் பாபா சாஹேப்போட பங்களிப்பு.
ஆனா இவ்வளவு செஞ்சவரு ஆனா குறை சொல்றாரு. அதாவது ஒரு குதிரை மேல சவாரி பண்ற மாதிரி தான் என்ன பயன்படுத்திக்கிட்டாங்க, அவங்க சொன்னதுதான் நான் செஞ்சேன்.
ஆமா, அந்த அதிருப்தி இருக்கதானே செய்யும். ஏன்னா அவருக்கு வந்து ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லாவா, டியூ ப்ராசஸ் இன் லாவான்னு கேட்கும்போது அவருக்கு ரெண்டுமே பிரச்சனை தான்ன்றார் பாபா சாஹேப். அவருக்குமே விமர்சனம் இருக்குதுல்ல சில.
அதிருப்தியோட தான் எல்லாமே பண்ணி முடிக்கிறாரு அப்ப அவரு.
ஏங்க அப்படி முழுசா அவர் டீமீனும் பண்ணல கான்ஸ்டியூஷன்.
ம்
அவருக்கு பொறுத்த மட்டும் இப்ப இன்னைக்கு காலகட்டத்துல இருந்தா அவர் கான்ஸ்டியூஷனை கிரிட்டிக் பண்ணுவார்ல.
ம்
இன்னைக்கு பாபா சாஹேப்போட வாதங்கள் EWS தீர்ப்புல தோற்கடிக்கப்படுதுல.
ம் ம்
EWS வழக்குல எல்லா வழக்கறிஞர் வில்சன்ல இருந்து எல்லாருமே வைத்த முக்கியமான வாதங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வாதங்கள் தோற்கடிக்கப்பட்டது. காஷ்மீர் 370ல அவர் தோற்கடிக்கப்பட்டார். இன்னைக்கு பாபா சாஹேப்பே உயிரோட வந்து வழக்கறிஞரா போய் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடினாலும் அவரால் UAPல பெயில் வாங்க முடியாது.
ம்
அதனாலதான் how good might be a constitution, எவ்வளவு சிறந்ததுதான் அதை இயக்கும் நபர்கள் யாருன்ற. எனக்கு ஆர்டிகல் 21 VR Krishna Iyer வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணாரு. அவரு அதோட ஸ்கோப்பை எலாபரேட் பண்ணிட்டே போனாரு VR Krishna Iyer. ஏன் இன்னைக்கு VR கிருஷ்ணய்யர்கள் இல்ல? ஏன் அதே மூளை தானே எல்லாருக்கும் இருக்குது? ஏன் அந்த மூளை மட்டும் வேற மாதிரி சிந்திச்சு இந்த மூளைகள் ஏன் தப்பா சிந்திக்குது?
ம். சரி, ஆனா அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு இந்த காஷ்மீர் விஷயத்துல வந்து காஷ்மீர் வந்து இந்தியாவோட இணைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு 370 ஆர்டிகல் அவர் ஏத்துக்கவே இல்லை அப்படின்லாம்.
இது வந்து ஒரு முழு பொய். இது வந்து இந்த பொய் வந்து 370 அப்ராபகேட் பண்ணும்போது, 370 ரத்து செய்யும் போது வெங்கையா நாயுடு, அன்னைக்கு துணை ஜனாதிபதியா இருந்த வெங்கையா நாயுடு வந்து இந்த பொய்யை முதல்ல பரப்புனாரு.
ம்.
பலரும் பரப்புனாங்க. அதை ஆதரிச்ச வந்து பிஎஸ்பி கூட வந்து இத அந்த பரப்புரையில அவங்களும் வந்து அதை இது பண்ணாங்க.
ம்.
என்னன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கர் தாம் பதவி விலகுனதுக்கு 4 காரணங்கள் சொல்றாரு. அதுல ஒரு காரணம் காஷ்மீர் பிரச்சனை. அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நாம் ஒரு போலியான பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், இதில் யார் சரி யார் தப்பு என்று தான் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். நாம வந்து ராணுவத்துக்கு தண்ட செலவு செய்யறோன்ற இந்த துணிவு எந்த தலைவனுக்கு அன்னைக்கு இருந்தது?
ம்.
ராணுவத்துக்கு செய்யற செலவை தண்ட செலவுன்னு சொல்ற துணிவு உங்களுக்கு வருமா?
ம்.
எனக்கு வருமா?
தேசபக்தி இல்லைன்றுவாங்க.
ஆமா, யாருக்குன்னா வருமா? பாபா சாஹிப் சொன்னாரு.
ம்.
அவர் அதை தாண்டி என்ன சொன்னார்னா, நாம் வந்து அந்த என்னை கேட்டால் காஷ்மீரை மூன்றாக பிரிப்பதே சரி, மூன்றாக பிரித்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவோன்ற. பொது வாக்கெடுப்பு நடத்துவோன்னு எந்த இந்துத்துவவாதி சொன்னா?
ம்.
பிளபிசைட் நடத்தலாம்னு சொன்னார் வேலியில. இது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய ராஜினாமா கடிதத்தில் இருக்கிறது, படிச்சு தெரிஞ்சுக்கங்க.
ம். அப்ப அதை மீறி எப்படி சொல்ல முடியுது?
போய் பரப்புது. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். இந்த அவதூறு எப்படி பரப்பப்படுதுன்னா, வலதுசாரிகள் தொடர்ச்சியா ஒரு யுத்தியை கையாளுறாங்க. இல்லாத ஒன்னை இருப்பது போல காட்டு, நடக்காத ஒன்னை நடந்தது போல சொல்லுது.
அப்ப அந்த
ஒரு உதாரணம், சமீபத்திய உதாரணம் சொல்லணும்னா, நம்ம இப்போ இந்த கோவில் திருப்பரங்குன்றம்
ம்.
ஒரு தூணு, ஏண்டா நீ வந்து கார்த்திகை தீபத்துக்கு எங்களை ஏத்த விடலன்னு பொய் சொல்றாங்க.
ம்.
கார்த்திகை தீபம் ஏத்தனாங்களா இல்லையா?
ஏத்துனாங்க.
எங்க ஏத்துனாங்க?
வழக்கம் போல எங்கேயோ அங்க
கோவிலுக்கு அப்படியே பேரலா இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் இருக்கக்கூடிய தூணில் மிக பிரகாசமாக எரிந்தது. எரிந்ததா? ஆனா என்ன வெளில சொன்னாங்க?
ஏத்தல.
ஏத்தல. இத பாக்குற ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு என்ன தோணும்?
டிவில லைவ் காமிச்சு கூட
ஏத்தலன்ற. அப்ப ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பது யாராலும்.
ம்.
அப்ப கண்ணு சமீபத்துல நடந்ததுலயே நம்ம இப்படி ஒரு அவதூறு பாக்குறோம். அப்ப நீங்க வந்து காஷ்மீர் பிரச்சனையில அவர் அன்னைக்கு சொன்னதை எத்தனை பேர் போய் ராஜினாமா கடிதத்தை உட்காந்து படிச்சுட்டு இருப்பான்? அவருடைய அனிலேஷன் ஆஃப் காஸ்ட் படிப்பான் அதிகபட்சமா போனா. நம்ம அவரை எழுதுனதை படிக்கல, அது வேற.
ம்.
அப்படியே படிக்கணும்னு வரவங்க கூட அனிலேஷன் ஆஃப் காஸ்டோட நின்னுதான்.
ம். ம்.
எத்தனை பேர் வந்து அவருடைய அந்த கடிதங்களை போய் படிக்கிறா?
ம்.
படிக்கிறது இல்லைல்ல. அப்ப படிச்சாதானே தெரியும்.
ம். ம்.
சம்பந்தமே இல்லாம ஒரு கொட்டேஷன் மீண்டும் மீண்டும் தலித் அறிவு தளத்திலிருந்து அந்த அவதூறுக்கு வந்து முகம் கொடுத்து கூட யாரும் அந்த உண்மையை வந்து பரப்புரை செய்ய அணியமா இல்லை.
ம்.
அந்த பொய்ய பரப்பனவங்க கூட அதை மறுபரிசீலனை செய்யவும் தயார் இல்லை.
ம். சரி, அப்போ சன்ஸ்கிரிட் தான் வந்து இந்தியாவுடைய தேசிய மொழியா இருக்கணும் அப்படின்னு வந்து அவரு
அவரோடது வந்து ஒரு 37 வால்யூம் இருக்கு. ஒரு இடத்துல சான்ஸ்கிரிட் ஆதரிச்சு அவர் பேசினார்னு ஒரே ஒரு இடம்.
என் கருத்து மாறுதலுக்கு உட்பட்டது, நான் கழுதை இல்லைன்றார். வந்து அவர் என்ன ஒப்பந்தத்துக்கு வர்றாருன்னா சீக்கிய மதத்துக்கு மாறுறேன்னு ஒப்பந்தத்துக்கு வர்றாரு.
முன்னாடி தப்பான அம்பேத்கர்.
ஆமா, ஆனா அவர் சீக்கிய மதத்துக்கு மாறல, பௌத்த.
ம். ம்.
அதுல இருந்துதான் அவர் அரசியல் நடவடிக்கைன்னு 29 வயது, கிட்டத்தட்ட என் வயசு அப்ப அவர்.
ம். ம்.
இன்னைக்கு நான் அதெல்லாம் ஒண்ணுமே படிக்கல. சவுத் பாரத் குழு மாதிரி ஒரு அறிக்கையை நான் தயார் பண்ண சொன்னா எனக்கு தெரியாது.